Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்கக்கூடிய ஒரு appam recipe தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் புழுங்கல் அரிசி அண்ட் பச்சரிசி ரெண்டுமே நான் வந்து சேர்த்து தான் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். 2 டம்ளர் வந்து பச்சரிசியும் 2 டம்ளர் வந்து புழுங்கல் அரிசியும். நான் இன்னைக்கு சாப்பாட்டு அரிசி தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். புழுங்கல் அரிசி வந்து சப்போஸ் நீங்கள் idli அரிசி இருந்தால் நீங்கள் idli அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த அளவு கரெக்டாகவே இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் வந்து சேர்க்கணும். ஸோ ஜவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துட்டு இதையுமே நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஸோ இந்த ஜவ்வரிசியை மட்டும் என்ன பண்ணுங்க, நீங்கள் தனியாக ஊற வச்சுட்டு அரைக்கும் போது ஃபர்ஸ்ட் போட்டு அரைச்சிட்டு அது அரைப்பட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அரிசி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒன்றாவே சேர்த்ததுனால அரைப்படும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நல்லாவே அரைப்படாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை முதல்ல லைட்டாக வந்து ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து நீங்கள் சேர்த்து பாருங்க. இன்னுமே ரொம்ப பர்ஃபெக்டாக அரைச்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி அரைக்கிற மாவில் நீங்கள் வெறும் appam மட்டும் இல்லை, நீங்கள் தோசை, idli இதெல்லாம் கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மாவு அரைக்கும் போது உங்களுக்கு கிரைண்டர் வந்து ஹீட் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ஐஸ் தண்ணி இல்லைன்னா ஐஸ் கியூப்ஸ் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ ஊற வச்சோம் இல்லையா இந்த அரிசி பருப்பு இது எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு நீங்கள் அந்த அரிசி அதில் இருக்கக்கூடிய தண்ணியவே நீங்கள் சேர்த்து அரைச்சி பாருங்க. உங்களுக்கு அந்த ஹீட் ஆகாமல் சீக்கிரமாகவும் வந்து உங்களுக்கு அரைச்ச மாதிரி தெரியும். அந்த உளுந்த மாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி நல்லா புசு புசுன்னு வரும். ஸோ இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. ஏன்னா சொன்னேன் இல்லையா, எனக்கு ஜவ்வரிசியை நான் ஒன்றா சேர்த்ததுனால எனக்கு இப்போ கொஞ்சம் அரைப்படாத மாதிரியே இருக்கு. அதே மாதிரி ஆப்பத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக வச்ச சாதம் இருக்கு இல்லையா, அந்த சாதத்துல சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன் பண்ணலை போலன்னு எடுக்கும்போது ஸோ அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுங்க, அதிகமாக வந்து போட வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் வந்து இட்லிலாம் செய்ய போகிறோம் அப்படின்னா அதிகமாக நீங்கள் சாதத்தை வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த idli வந்து நல்லா வராது. அதனால தான் சும்மா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா மாவு வந்து எடுத்துருங்க. இப்போ நமக்கு வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். ஏன்னா நமக்கு வந்து உளுந்து அரிசி தனித்தனியாக நம்ம அரைக்கும் போது நமக்கு டைம் நிறைய ஆகுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிரைண்டரையுமே நமக்கு வந்து கழுவுறதுக்கு எல்லாமே டைம் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரே டைமில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே லைட்டாக வாஷ் பண்ணி கழுவி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ மாவு வந்து அரைச்சி எடுத்துட்டேன். மிச்சம் அதில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கழுவி எடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு ஆப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஓகே தான். ஆனால் நம்ம வந்து idli யும் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அதிகமாக நான் தண்ணி வந்து சேர்க்காம தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம idli செய்ய போகிறோம் இல்லையா, அதனால நான் இதில் சர்க்கரை இதெல்லாம் வந்து நான் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. நம்ம வந்து காலையில் ப்ரிப்பேர் பண்ணுற டைமில் கொஞ்சமாக சர்க்கரை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த appam வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா தான் காலையிலக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவு தனியாக ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த வீடியோவுமே நான் வந்து காமிக்கல. அதனால நான் இப்போ வந்து எடுத்து வச்ச மாவு வந்து காலையில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு நல்லா பொங்கி வந்திருக்கு. ஸோ நீங்கள் இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா idli தட்டில் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரியான idli வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து appam அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நீங்கள் appam வந்து ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து இதில் பேக்கிங் சோடா, சோடா உப்பு எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப உடம்புக்கு கேடான பொருட்கள் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ ஒரு சைடு நல்லா அப்படி திருப்பிலாம் போடக்கூடாது இல்லையா appam அப்படிங்கிறதுனால நல்லா ஒரு மூடி போட்டுருங்க. ஸோ நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி வரும். நீங்கள் ஆப்பச்சட்டியில் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பக்கம் ஸ்டாண்ட் இல்லை, தம்பி எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ ஒரு கையில் வச்சுட்டு நான் ஒரு கையில் வந்து ஊற்றுனதுனால இந்த அளவு தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ மறுபடியும் ஒரு appam வந்து ஊற்றிக்கிட்டேன். அதையுமே அதே மாதிரி தான் நல்லா பபுள்ஸ் வர டைமில் நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நடுவில் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு தேங்காய் பால் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எப்பயுமே தேங்காய் பால் தான் பிடிக்கும். ஸோ இன்றைக்கி சாம்பார் தான் வந்து இருந்துச்சு, idli சாம்பார். ஸோ அது வச்சு தான் நான் வந்து சர்வ் பண்ணேன். எனக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக பால் இருக்கும் இல்லையா, பாலும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு appam மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான ஒரு appam recipe உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.